ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் டெஸ்டாஸ்ட்ரோனை எப்படி கூட்டுறதுன்னு. முதல்ல காலைல எழும்புனோடனே உங்கள் செஸ்ட்டை கிங் காங் மாதிரி ரெண்டு வாட்டி அடிங்க, அதுலேயே உங்களுக்கு டெஸ்டாஸ்ட்ரோன் பூஸ்ட் ஆயிரும். ஓகே, கொஞ்சம் சீரியஸாக சொல்கிறேன். லிட்ரலி உங்கள் செஸ்ட்டை நீங்கள் ரெண்டு வாட்டி பீட் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்மையிலே டெஸ்டாஸ்ட்ரோன் பூஸ்ட் கிடைக்கும், ஒரு சின்ன பூஸ்ட். ஓகே, இந்த காலத்தில் டெஸ்டாஸ்ட்ரோன் ரொம்ப குறைஞ்சிட்டே போகுது. ஒரு வருஷத்துக்கு 1% வச்சு குறைஞ்சிட்டே போகுது. ஸோ நீங்கள் மேஸ்குலினாக ஃபீல் பண்ணல, மேபி ஃபீல் பண்ணுறீங்க, இன்னும் உங்கள் டெஸ்டாஸ்ட்ரோனை எவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, எப்படி நீங்கள் ஒரு கிங் காங் மாதிரி ஃபீல் பண்ணணும்னு நான் சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நான் பேசிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து இதோட ரேஷனாலிட்டி, அதாவது இதோட பின்னாடி இருக்க நோக்கம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு மேனாக ஃபீல் பண்ணணும். ஒரு மேனாக ஃபீல் பண்ணால் நீங்கள் வந்து டிப்ரெஷன், சேட், ஆன்சைட்டி ஒரு ஃபீலிங்குமே இருக்காது. நீங்கள் எப்போவுமே ஒரு பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. மென்னுக்கு இருக்க நிறைய பிரச்சனைகளே டெஸ்டாஸ்ட்ரோன் அதிகமாக இருந்தால் போயிடும். ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். எனக்கு ஒரு காலத்தில் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால சேடாக இருந்தேன். இப்போ ரொம்ப தெளிவாக தெளிந்த நிலையில் இருக்கேன். அதுக்கு மேபி என் டெஸ்டாஸ்ட்ரோன் பூஸ்டிங்காக கூட இருக்கலாம். பல விஷயங்கள், மெடிடேஷன் அது இதுன்னு பல விஷயங்கள் பண்ணுறேன். ஆனால் டெஸ்டாஸ்ட்ரோன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். உங்கள் க்ரோத் எல்லாத்துக்குமே, மைண்ட் செட் எல்லாத்துக்குமே டெஸ்டாஸ்ட்ரோன் ரொம்ப முக்கியம். உங்கள் டீப் வாய்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் சொல்கிறேன், அப்புறம் சில மீடியமாக இருக்க இது மாதிரி சொல்கிறேன், அப்புறம் கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் டெஸ்டாஸ்ட்ரோன் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ஜிம் போங்க. ஜிம் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் நான் சொல்கிறேன். டெட் லிஃப்ட், ஸ்குவாட், உங்கள் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி விளாடுங்க. ஆனால் பாடி பில்டிங் முக்கியம்னா நீங்கள் வந்து 8 to 15 rep range. மற்றபடி ஸ்ட்ரென்த்து கூட்டணும்னா 6 to 8 கூட போதும். 6 6 வாட்டி 1 2 1 6. டெட் லிஃப்ட்டுக்கெல்லாம் 6 1 2வே போதும். ஸ்குவாட்ஸுக்கு வேணால் ஒரு 8 to 10. அது ஸ்குவாட்ஸ் நெட்டில் அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது லெக்குக்கு போடுவோம்ல அந்த இது. ஸோ ஜிம்முக்கு 4-5 டைம்ஸ் போங்க, உங்கள் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். டெஸ்டாஸ்ட்ரோன் பூஸ்டிங் மெயினான ஒரு இது அதுதான். Second one diet. டயட்டை எப்படி விட முடியும்? அவங்க எக்ஸ், நட்ஸ்னால் பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ அந்த மாதிரி நிறைய சாப்பிடணும். நிறைய ஃபேட்ஸ், கொலஸ்ட்ரால் உங்கள் டெஸ்டாஸ்ட்ரோனுக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் மோசம்னு சொல்கிற டாக்டரை பாருங்கள், அவரே குண்டாக தான் இருப்பார். நீங்கள் அவர்கிட்ட கேட்குறீங்களா இல்லை என்கிட்ட கேட்குறீங்களா? அந்த டாக்டரை கடிச்சு கதறிடு. அவர்கிட்ட கேட்குறீங்களா இல்லை என்கிட்ட கேட்குறீங்களா? கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து சயின்ஸ் ஃபேக்டாக சொல்லேன், நெட்டில் அடிச்சு பாருங்கள், எவ்வளோ ஸ்டடீஸ் இருக்குது. கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப நல்லது. இந்த பெரிய பெரிய சன்ஃப்ளவர் ஆயில் கம்பெனிஸ் நம்மளை ஏமாற்றுறதுக்கு பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ள சன்ஃப்ளவர் ஆயிலை நமக்கு கொடுத்தாங்க. அதனால தான் இந்த சில நேரம் பிம்பிள்ஸ் வரும். இது நான் எப்போ வெளியே சாப்பிட்டதுனால வருது. வேறு இப்போ பிம்பிள்ஸ் இல்லை, மற்றபடி ஹெல்த்து, டெஸ்டாஸ்ட்ரோன், இன்ஃப்ளமேஷன்லாம் உண்டாகுது. ஸோ நெய் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஹை ஃபேட், பால் கூட எடுக்கலாம். ஆனால் இப்போ நான் பால் குடிக்கிறது இல்லை, ஏன்னா நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு இல்லை, நான் வந்து பால் வந்து விட்டுட்டேன். அதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க, வேண்டாம். சோயா சங்க்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க, அதில் ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்குது. ஸோ டயட் ஒரு மெயினான ஒரு இது. நிறைய அனிமல் மாதிரி சாப்பிடுங்க. அனிமல் என்ன சாப்பிடுது? ஆர்கன்ஸ் சாப்பிடுது, பீஃப் சாப்பிடுது. பீஃப் சாப்பிடுறது ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக், அது நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். நான் என்ன சாப்பிட்றேன்னா, காலையில் எக்ஸ், நட்ஸ், ஒரு ப்ரோட்டீன் ஷேக், மத்தியானம் சிக்கன், நைட்டு பீஃப். ஸோ இது டெஸ்டாஸ்ட்ரோனுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான டயட்டாக இருக்குது. வேறு சன்லைட் ஒரு முக்கியமானது. இந்த எங்கள் வீட்டு முன்னாடி சன்லைட் இருக்குது, எல்லோர் வீட்லேயும் இருக்கும் நம்புகிறேன், நம்ம இந்தியாவில் தானே இருக்கோம். ஸோ சன்லைட் வந்து முக்கியமான இது. ஒரு 10-20 மினிட்ஸ் எடுங்க, அது உங்கள் விட்டமின் டியை பூஸ்ட் பண்ணும், டெஸ்டாஸ்ட்ரோனையும் பூஸ்ட் பண்ணும். வேறு உங்கள் மைண்ட் செட், அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எப்போவுமே உங்கள் மைண்டில் நினச்சிக்கோங்க, நான் தான் ஆல்ஃபா. அதாவது இது சும்மா நீங்கள் சொல்லக்கூடாது, ஒரு ஃபீல் பண்ணணும். என்ன நான் டேக் கேர் பண்ணுறேன், என்ன நான் கண்ட்ரோலில் வச்சுக்கிறேன், என் இம்பல்ஸுக்கு நான் இடம் கொடுக்கல, நான் ஒரு மேஸ்குலனான மேன். நீங்கள் வந்து மேஸ்குலின் ஃபெமினின் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேலில் நீங்கள் எவ்வளோ மேஸ்குலினாக இருக்கீங்கன்னு பாருங்கள். அதில் ஒரு டாட் வைங்க. நான்லாம் முன்னாடி இவ்வளோ தான் இருந்தேன். இது மேஸ்குலின், இது ஃபெமினின்னா இங்கேருந்து நான் இவ்வளோ தான் இருந்தேன், இப்போ நான் இங்கே வரைக்கும் இருக்கேன். வேறு அவங்க மேஸ்குலினிட்டி இன்க்ரீஸ் பண்ண என்னென்னா, நீங்கள் வந்து சில கோல்ஸ் வைப்பீங்க, டிசிப்ளின்டாக, அது இது நான் பண்ணுவேன். அதுக்குன்னு நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ண வேண்டாம். உங்களுக்கு தெரியும், உங்கள் மைண்டு சொல்லும், அதை வந்து நீங்கள் கேளுங்க. இப்போது இன்னும் சாயங்காலம் நான் ஜிம் போகணும், ஆமாம், எஸ், அது மேஸ்குலான ஒரு முடிவு. இன்றைக்கி எனக்கு சாட்டர்டே, ஸோ இன்றைக்கி நான் போவேன். பட் நான் gym trainer, but work out பண்ணுவேன். நான் எஸ் சும்மா ஆப்ஸு கொஞ்சம் போடுவேன். மற்றபடி மற்ற நாள், மற்ற 5 நாட்களும் நான் தவறவே மாட்டேன், அது நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஏதாவது இருக்கும், இன்றைக்கி நான் கராத்தே கிளாஸ் போகணும், ஆமாம், கண்டிப்பாக போய் தான் ஆகணும், போயிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு நீங்கள் போகும்போது உங்கள் மேஸ்குலின் எனர்ஜியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. ஸோ அது ஒரு மெயினான இது. வேறு மெடிடேட் பண்ணாலும் உங்கள் மேஸ்குலின் எனர்ஜி கூடும். மெடிடேட் பண்ணால் எப்படி கூடும் தானே கேட்குறீங்க. நீங்கள் வந்து ரொம்ப கான்ஷியஸ் ஆவீங்க, லாஜிக்கலாக முடிவெடுப்பீங்க, உங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி மேலே போகும். ஸோ மேஸ்குலினிட்டியோட எசன்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து காடு கூட கனெக்ட் ஆகுறது. இது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகுது, ஆனால் அது ரொம்ப தேவையான ஒரு டாபிக் தான். மேஸ்குலினிட்டினாலே கண்ட்ரோல். நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க, உங்கள் சுற்று வட்டாரத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க. உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாட்டி எப்படி நீங்கள் ஒரு ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஒரு ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணாட்டி இந்த ஊரை எப்படி நீங்கள் ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வருவீங்க? ஸோ அதை யோசிச்சு பாருங்கள். சரி, ஓகே, நான் டெஸ்டாஸ்ட்ரோன் பூஸ்டிங் விஷயங்களில் போகிறேன். வேறு சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுக்கலாம், ஆனால் நான் எதுவுமே எடுக்கலை. விட்டமின் டி, ஜிங்க், போரான்லாம் ரொம்ப நல்லது. நான் எடுக்கணும்னு யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அது ஒரு இது. ஸ்லீப்பில் நெகோஷியேட்டே பண்ணாதீங்க. 8 மணிக்கூர் தூக்கம் குறையாமல் எடுக்கணும், முடிஞ்சால் 9 மணிக்கூர். ஆனால் அவ்வளோலாம் எனக்கு தேவையில்லை. ஸோ தூங்கியது 1 ஹவர் முன்னாடி ஃபோன், டிவி, முடிஞ்சால் லைட்டெல்லாம் கூட ஆஃப் பண்ணிடுங்க. வேறு எல்லாத்த விடையும் பூஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் சீமன் ரிட்டன்ஷன். உங்கள் சீமனை கட்டுப்பாட்டில் வைக்கிறது. நான்லாம் கடைசியாக பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுன்னே எனக்கு தெரியலை. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு இது. நீங்கள் வந்து உங்கள் மாஸ்டர்பேட், ஆர்காசம், எஜாக்குலேட், உங்களோட சீடை வெளிவிடாமல் இருந்தாலே அது உடம்புக்குள்ளே இருந்து ஆண்ட்ரோஜன் ரிசப்டர்ஸை வந்து ஏதோ ஒன்று பண்ணும். எனக்கு சயின்ஸ் தெரியல, ஆனால் நீங்கள் நெட்டில் அடித்து பார்க்கலாம். அது வந்து ஆண்ட்ரோஜன் ரிசப்டர்ஸோட சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்தும். ஸோ பேசிக்கலாக என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட எசன்ஸை நீங்கள் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே உங்களோட எல்லா விகர், விரிலிட்டி, சொல்லப்போனால் உங்களோட செரண்டிபிட்டி கூட வரும். செரண்டிபிட்டினா என்னென்னா, நீங்கள் வந்து அப்படி ரொம்ப அதெல்லாம் பண்ணாமல் இருக்கும்போது லைஃப் வந்து உங்களுக்கு எப்படி போகணுமோ அது பாட்டுக்கு அந்த யாரையா நினைப்பீங்க, கனவுல வருவாங்க. அடுத்த நாள் நீங்கள் அவங்கள நேரில் பார்ப்பீங்க. இதுவும் ஸ்பிரிச்சுவலான விஷயம் தான். ஆனால் நான் சொல்கிறேன், ஸ்பிரிச்சுவலாக போக விரும்பல, இது Testosterone பூஸ்டிங் வீடியோ தான். ஆனால் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்படி பண்ணாமல் இருக்கும்போது உங்களோட Testosterone பல மடங்கு கூடும். அது கேரண்டி. அதில் ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குது, நான் அதில் ஆட் பண்ணல, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு 200லேருந்து 500 700 என்னவோ கூடி இருக்குது நானோகிராம் பர் டெசிலிட்டர். ஸோ அது பார்க்க சீமன் ரிட்டன்ஷன் அதை போய் பாருங்கள். பேசிக்கலாக நீங்கள் பண்ணாமல் இருக்கணும், அப்போ தான் உங்கள் விகர் கூடும். தேவைப்படும் போது மட்டும் யூஸ் பண்ணணும். வேறு என்ன சொல்லலாம்? சப்ளிமெண்ட் சொல்லியாச்சு, இது சொல்லியாச்சு. வேறு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னா, நல்ல தண்ணி குடிங்க. சில இடங்கள்ல நல்ல தண்ணி கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபில்டர்டு வாட்டர், வாட்டர் ஃபில்டர் பாருங்கள். அது ஒரு மெயினான ஒரு இது. வேறு என்ன சொல்லலாம்? வேறு பேசிக்கலி அவ்வளோதான். வேறு உங்கள் மைண்டில் நீங்கள் நினச்சிக்கோங்க, நான் தான் ஆல்ஃபா, என்னால் முடியும். அதை சும்மா சொல்லாதீங்க, உண்மையிலே யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் க்ரோத்துக்காண்டி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆல்ஃபா தான். வேறு பாடி லாங்குவேஜ் ஹெல்ப் பண்ணும். உட்காரும்போது ஸ்ட்ரெயிட்டாக கையெல்லாம் விரித்து வச்சுட்டு லெக்கை வந்து அப்படி சும்மா இப்படி இப்படி கிராஸில் இல்லாமல் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். வேறு என்ன சொல்லலாம்? So basically testosterone boosting அவ்வளோதான். வேறு ஈட் ஹெல்த்தி ஃபேட். BPA, plastic use பண்ணாதீங்க. பிபிஏ வந்து ரொம்ப மோசம். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிளாஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சில நேரம் ஹீட்டெல்லாம் பண்ணும்போது ரொம்ப மோசம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் Testosterone இன்க்ரீஸ் பண்ணதுக்கு நான் உங்கள் மேலே அக்கறை இருக்கனால இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், ஸ்டெப்ஸ் எடுங்க. முடிஞ்சால் எழுதி வச்சு இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும் டிக் அடிங்க. இல்லை உங்கள் மைண்ட்லேயே இதை யோசிச்சு வச்சுட்டு பண்ணுங்கள், பண்ணால் மட்டும் விட்றாதீங்க. பல விஷயங்கள் இருக்குது இந்த காலத்தில் உங்கள் Testosterone குறைய. வெளியே இருக்க ஜங்க் ஃபுட்டு, ப்ரிசர்வேட்டிவ்ஸு, இந்த 7 அப் பாட்டிலில் பின்னாடி பார்த்தாலே தெரியும் என்னெல்லாம் இருக்குன்னு. அந்த மாதிரி குடிக்காதீங்க. தாகமாக இருந்தால் என்ன மாதிரி லெமன் ஜூஸ் குடிங்க. நான் சுகர் எடுக்கிறேன், அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு நான் எடுக்கிற மோசமான விஷயம். அதுவும் முடிஞ்சால் விட்டுருவேன். ஸோ பி மைண்ட்ஃபுல், அண்ட் அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உங்கள் Testosterone அதிகப்படுத்துங்க, கொரில்லா மாதிரி ஃபீல் ஆகும். Okay, bye.